இருபத்தி நாலு group four question. டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள் அப்படிங்கிறதுல ஒரு நாலு நிபந்தனை கொடுத்து அதில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஐந்தாவது பாடம் வந்து ஒளியியல் அப்படிங்கிற பாடம். அந்த பாடத்தோட கடைசியில் கொடுத்துருப்பாங்க டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள் அப்படின்னு. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒலி மூலம் கேட்குனர் நோக்கி நகர்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே ஒலி மூலம் கேட்குனர் ரெண்டுமே ஓய்வு நிலையில் இருக்கும்போது தான் நடக்கும். அப்போ முதல்ல கொடுத்துருக்கிறது தவறு. அடுத்து ரெண்டாவது ஒலி மூலம் மற்றும் கேட்குனர் ரெண்டுமே சம இடைவெளியில் நகரும்போது, இங்கே ரெண்டுமே சம இடைவெளியில் நட நட நகரும்போது நடக்கும். அடுத்து ஒலி மூலமும் கேட்குனரும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக நகரும்போது, ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக நகரும்போது இடைவெளியில் நகரும்போதும் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக ஒலி மூலமானது வட்டப்பாதையில் மையப்பகுதியில் அமைந்து கேட்குனர் வட்டப்பாதையில் நகரும்போது, ஒலி மூலம் வட்டப்பாதையுடைய மையப்பகுதியில் அமைந்து கேட்குனர் வட்டப்பாதையில் நகரும்போது அதுவும் சாத்தியம்தான். இந்த மூணுமே வந்து டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனை தான். ஆனால் முதல்ல உள்ளது மட்டும் ரெண்டுமே ஓய்வு நிலையில் இருக்கும்போது அப்படி நடக்கும். ஆனால் இங்கே கேட்குனர் நோக்கி நகரும்போது நகர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது தவறானது. அப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எது தவறானது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ முதல் கூற்று மட்டும் தவறானது, ஆப்ஷன் ஏ. சிலபஸில் முதல் பகுதி பொது அறிவியல், அதில் ஒலி அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த டாபிக் கேட்டிருக்காங்க.